வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல் பருமன் குறைய, அதே போல நம்மளுடைய வாயு தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய முக்கியமான பயிற்சிகளை பார்க்கணும். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யணும். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யணும். வெறும் வயிற்றுல யோகாசன பயிற்சி மேற்கொள்ளலாமா என்ற ஒரு கேள்வியில நம்ம ஒரு வெது வெதுப்பான நீர் அருந்திவிட்டு ஒரு 10 நிமிடம் சென்ற பிறகு யோகாசன பயிற்சி என்பது செய்யலாம். வெறும் தரையில செய்ய வேணும். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். இப்போ இந்த பயிற்சிகள் முடித்த பிறகு நம்ம குளிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல உணவு எடுப்பதா இருந்தாலும் சரி, ஒரு 25 நிமிடம் சென்ற பிறகு செய்யலாம். உங்களுக்கு நேரங்கள் இருக்கிற பட்சத்துல காலையில ஒரு தடவை செய்யலாம், மாலையில ஒரு தடவை செய்யலாம். இப்போ பதிவை பார்க்கலாம்.
இப்போ நம்ம இந்த நிலைக்கு வந்துடும். வந்துட்டு கைகளை கொண்டு வரோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கையை கொண்டு வரோம். இந்த கை இப்படியே இருக்கட்டும். இப்போ உதாரணத்துக்கு இந்த கையை மேல உயர்த்தும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும் பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். எந்த கையை உயர்த்துறோமோ அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல உங்களுடைய கால்கள் என்பது உயர்த்தப்படுகிறது. இப்போ உதாரணத்துக்கு இந்த கையை உயர்த்துறோம், இந்த காலை உயர்த்துறோம். இதுல ஒரு 25 எண்ணிக்கை நம்ம அப்படியே நிறுத்தலாம். 25 எண்ணிக்கைன்னா 1 2 3 4 இது போல எண்ணிக்கையில ஒரு 25 எண்ணிக்கை நிறுத்தலாம். வயிறு பகுதி நல்லா அழுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உங்களால எந்த அளவுக்கு உயர்த்த முடிகிறதோ அந்த அளவுக்கு உயர்த்தலாம், தவறில்லை. இப்போ இந்த கையை உயர்த்துறோம். இதுல ஒரு 25 எண்ணிக்கை. உங்களுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை ஸ்ட்ரென்தன் ஆகும். கேஸ்ட்ரிக் ட்ரபிளுக்கு ரொம்ப நல்லது. மோஷன் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப நல்லது. ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும். வாயு தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உடல் பருமன் குறையும். இதுலயே இரண்டாவது சுற்று. பெண்களுக்கு யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது.
இப்போ இரண்டு கைகளையும் உயர்த்துறோம், கால்களையும் உயர்த்துறோம்.
இதுல நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா ஒரு வெட்டுக்கிளியோட தோற்றம் இருக்கின்ற ஒரு நிலை. இதுல நம்ம 2 நிலைகள் பார்த்தோம். ஒரு 25 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். ஆரம்ப காலகட்டத்துல ஒரு 10 எண்ணிக்கை செய்யுங்க. அதன் பிறகு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு ஒரு 25 எண்ணிக்கை என்பது நம்ம செய்யலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய இருதயத்துக்கும் ரொம்ப நல்லது, நுரையீரலுக்கு நல்லது, உங்களுடைய தோள்பட்டைக்கு ரொம்ப நல்லது. அதே போல இங்க இருக்கிற பகுதி முழுமையாக அழுத்தம் தரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதனால உங்களுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை ஸ்ட்ரென்தன் ஆகும். அதே போல கேஸ்ட்ரிக் ட்ரபிளுக்கு ரொம்ப நல்லது, மோஷன் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப நல்லது, ஜீரண சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். பெண்களுக்கு யூட்ரஸ்க்கு ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியா பார்க்கலாம். சக்கரவாதிக்கு ரொம்ப நல்லது. உடல் பருமன் நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். வாய்வு தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சிகளாகவும் பார்க்கலாம். இதுல ஒரு 2 சுற்றுகள் நம்ம செய்யலாம். இப்போ அடுத்த பதிவு பார்க்கலாம்.
இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு உங்களுடைய கைகளை பின்புறத்துல கொண்டு போறோம். அதாவது இங்க இங்க கொண்டு வரோம். இந்த நிலைக்கு வந்த பிறகு உங்களுடைய இரு கால்களும் உயர்த்தப்படுகிறது 45 டிகிரி. கால்கள் உயர்த்தும் பொழுது மூச்சு காத்து இழுக்கும், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். அந்த நிலையில சாதாரண ஒரு மூப்பு. இப்போ இரண்டாவது சுற்று, இதுவும் ஒரு 25 எண்ணிக்கை போதும். இதுல செய்யும் பொழுது உங்களுக்கு இந்த இடம் நல்ல ஒரு அழுத்தம் தெரியும். நீங்க வந்து கைகள் வந்து இங்க வரைக்கும் செய்யலாம், தவறில்லை.
இந்த ஆசனத்துடைய பெயர் பார்த்தீங்கன்னா அர்த்த ஆலாசனம். ஒரு ஏற்கலப்பையுடைய தோற்றத்துல இருப்பதனால இதற்கு இந்த பெயரும் பார்க்கலாம். இது செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொப்பை குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். ஒரு உடல் முழுவதும் ஒரு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு நிலை. நம்மளுடைய கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பை ஸ்ட்ரென்தன் ஆகும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா யூட்ரஸ்க்கு ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது, கேஸ்ட்ரிக் ட்ரபிளுக்கு ரொம்ப நல்லது, மோஷன் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய உடல் பருமன் வெகுவாக குறையக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் செய்து கொண்டு வரலாம். இந்த 2 பயிற்சிகளும் நம்ம தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுடைய உடல் பருமனும் வெகுவாக குறையக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். கேஸ் ட்ரபிளுக்கு ரொம்ப நல்லது, மோஷன் ப்ராப்ளத்துக்கும் ரொம்ப நல்லது, சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த யூட்ரஸை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாகவும் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.